ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் சோள மாவில் ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு மாவை அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு வெள்ளைச்சோளம் எடுத்திருக்கேன், நாட்டுச்சோளம். அதே கப்லேயே ஒரு கப் அளவு இட்லி அரிசி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து 1/4 கப் அளவு உளுந்து சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் வந்து 2-3 டைம் நல்லா கழுவிட்டு தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். சோளம் வந்து ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் வந்து ஒரு குறைஞ்சது 6 மணி நேரமாவது ஊற வைக்கணும். நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். ஏன்னா அந்த ஊற வச்ச தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். அதே தண்ணியை சேர்த்து மாவை அரைச்சி எடுத்துக்கலாம். அதனால நல்ல தண்ணி சேர்த்துக்கோங்க. 6லேருந்து 7 மணி நேரம் கூட ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஊறட்டும், அதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே வந்து நல்லா ஊறி இருக்குது. இது வந்து கொஞ்சமாக இருக்கிறதுனால மிக்சியில் சேர்த்தே அரைச்சிக்கிறேன். நல்லா சாஃப்டாக வர்ற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச மாவு வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். எல்லா மாவுமே வந்து சூப்பராக அரைச்சாச்சு. இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து மாவை நல்லா கரைச்சிட்டு புளிக்க வச்சிடலாம். நார்மலாக வந்து நம்ம இட்லி தோசைக்கெலாம் மாவு புளிக்க வைக்கும்போது 8 மணி நேரம் கிட்ட புளிக்க வைப்போம். இது வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே புளிச்சு வந்துடும். ஒரு 5-6 மணி நேரத்துலேயே வந்து நல்லா புளிச்சு பொங்கி வந்துடும். நல்லா புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ பணியாரத்துக்கு வந்து இந்த மாவுலேயே வந்து கருப்பட்டி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெல்லம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஏலக்காய் ஸ்மெல்லு பிடிக்கும் அப்படின்னாலும் அது ஏலக்காய் தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு மாவை நல்லா கலந்துட்டு பணியாரக்கல் சூடு பண்ணி கொஞ்சமாக நெய் சேர்த்து அதில் வந்து மாவை சேர்த்துக்கலாம். இது வந்து கருப்பட்டி சேர்த்துருக்கிறதுனால அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு வேக வைங்க. ஏன்னா டக்குன்னு கலர் மாறிடும், உள்ளே வந்து வேகாது. நல்லா ஒரு சைடு வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டுடலாம். வெளியில் நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக பந்து மாதிரி சூப்பராக வந்து பணியாரம் ரெடியாக இருக்கும். கண்டிப்பாக சோள மாவில் பணியாரம் செஞ்சு சாப்பிடல அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. கருப்பட்டி சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால இது வந்து சாக்லேட் டேஸ்ட்லேயே இருக்கும். அதனால் குட்டீஸும் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Benita சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.